நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரத்தை முதல் இரண்டு பாடல்களை நம்ம பார்த்திருந்தோம். அடுத்ததாக மூன்றாவது பாடலை இந்த பதிப்புல நம்ம பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்திருத்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் வாழ்த்து படலமாக அமைத்திருக்காங்க. இந்த பாடலினுடைய தொடக்கத்திலேயே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று நாராயணனை போற்றியிருக்காங்க. வாமன அவதாரத்தின் போது கிருஷ்ண பரமாத்மா ஒரு அடியில இந்த உலகத்தையும் மற்றொரு அடியில வானுலகத்தையும் மூன்றாவது அடியில மகாபலி சக்கரவர்த்தியையே அளந்து தன்வசப்படுத்தி கொண்டாரு கிருஷ்ண பரமாத்மா. அவரை போற்றி புகழும்படிதான் இந்த பாடலினுடைய முதல் இரண்டு வரிகளை அமைத்திருக்காங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் என்று கிருஷ்ணனின் நாமத்தை பாடியபடி பாவைக்கு சாற்றி நீராடுவோம் என்று சொல்லியிருக்காங்க. அடுத்த இரண்டு வரிகள்ல தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகல. அதாவது இங்க ஒரு நாட்டோட வளமைக்கு விவசாயம் என்பது ரொம்பவுமே அத்தியாவசியமானது. அப்படிப்பட்ட விவசாயமானது செழித்திருக்க மாதத்திற்கு 3 முறை மழை பெய்யணும். அப்படி நல்ல வகையில மழையை பொழிவிப்பதற்காக பாவை நோன்பின் போது சந்தனம், பழங்கள், வெற்றிலை பாக்கு, இளம் தளிர்கள், நறுமணம் மிக்க மலர்கள், மாலைகளை எல்லாம் சாற்றி கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தூபம் மற்றும் தீபத்தை காட்டி யமுனையில நீராடினால் தீங்கு ஏதும் இல்லாமல் நாடு முழுவதும் மாதம் 3 முறை மழை பொழியும் என்று சொல்லியிருக்காங்க. அப்படி 3 முறை மாதத்திற்கு குறைவில்லாமல் நல்ல வகையில மழை வளம் இருந்தால் வளரக்கூடிய நெற்பயிர்களும் பயிர்களும் செழித்து வளரும். அதனால தான் அதையும் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த இரண்டு வரிகள்ல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி. இந்த வரிகள்ல பூங்குவளை என்ற ஒரு மலரை குறிப்பிட்டிருக்காங்க. நீர்நிலைகள் நிரம்பி இருக்கக்கூடிய வளமான நாட்டுல பூங்குவளை என்ற மலரில பொறிவண்டு, அதாவது தேனீக்கள் நிரம்பி இருந்து அங்க இருக்கக்கூடிய தேனை நிம்மதியாக குடித்திருக்குமா. இந்த 4 வரிகள்ல அந்த நாட்டினுடைய வளமைய மறுபடியும் மறுபடியும் ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்திருக்காங்க. பரம்பொருளான நாராயணனை நாம பாடி தொழுவதால நமது அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே நிரந்தரமாக பூர்த்தியாகி நாடும் செழிப்பாக வளமையாக இருக்கக்கூடும். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி என்கின்ற இந்த வரிகள்ல நாம நினைக்கும் போதெல்லாம் தயங்காமல் அங்கிருக்கக்கூடிய கறவை பசுக்களிடம் செல்வதை குறிப்பிடுறாங்க.
அடுத்த இரண்டு வரிகளையும் சேர்த்து பார்க்கும் பொழுது, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நாம எப்பொழுதெல்லாம் நமக்கு தேவை இருந்து பசுவினிடம் சென்று நாம் பாலுக்காக நிற்கிறோமோ அப்போது நாம எடுத்து செல்லக்கூடிய குடம் நிறைந்து வழியும் அளவிற்கு வள்ளலாக இருந்து பெரும் பசுக்கள் நமக்கு எப்போதுமே பாலை நிறைவாக கறந்து கொடுக்கக்கூடிய மனம் படைத்ததாக இருக்கும் என்று குறிப்பிடுறாங்க. இந்த பாசுரத்தின்படி ஓங்கி உலகளந்த உத்தமனின் பாசுரங்களை பாடியபடி நாம் நோன்பிருக்கும் பொழுது நமக்கு மாதம் மும்மாறி தீங்கில்லாமல் பெய்யும், நம் நாட்டிற்காக விவசாயம் செழித்தோங்கும், கறவை பசுக்களும் மனம் நிறைக்க வள்ளல் பெரும் பசுக்களாக நம் குடம் நிறைக்க பாலை தரும். இப்படி நீங்காத பெரும் செல்வம் நாடெங்கும் நிறைந்திருக்கும் என்பது இந்த பாடலினுடைய பொருளாக அமைந்திருக்கு. முதல் பாசுரம் அறிமுக படலமாக அமைந்திருந்தது. இரண்டாவது பாசுரம் அவருக்காக நாம் நோன்பிருக்கும் பொழுது எந்த மாதிரியான விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றவாறு அமைந்திருந்தது. இந்த மூன்றாவது பாசுரத்துல கிருஷ்ண பரமாத்மாவை நாம் தொழுதபடி இருந்தோமேயானால் நமக்கு அனைத்து வகையான செல்வங்களும் நிறைந்திருக்கும் என்று ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்திருக்காங்க. அதனால இந்த மார்கழி மாதம் முழுக்க நாராயணனோட புகழ பாடி திருப்பாவை பாடலை பாடியபடியும் நாம இருந்தோமேயானால் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த பதிவை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம தினமொரு பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.